உண்மையில் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச போன்றவர்களை எல்லாம் சிறையில் வைத்து அவர்களுடைய வாழ்நாளை முடிக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் சொல்லித்தாரதை சொல்லுங்கள், நாங்கள் சொல்லுவதை சொல்லுங்கள், இவ்வாறான நிவாரணங்கள் எல்லாம் ஏன் ஐயா பண்றீங்க?
எங்களுக்கு போன முறையும் ஒரு தரம் இதுக்குள்ள ஒரு தரம் வந்து ஒன்றும் செய்ததில்லை.
விமானியவர்கள் தரையிறங்குவதற்கு முற்பட்ட போது வீதி பகுதியிலே நின்று புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்துக் கொண்டிருந்தவர்களை நோக்கி தன்னுடைய கைகளை அசைக்கின்றார், சற்று அகன்று செல்லுங்கள் என்று. ஒரு சர்வாதிகாரி எவ்வாறு ஹிட்லர் எல்லாம் ஒரு மனித உயிரை கொலை செய்து ரசிப்பாரோ அதற்கு இணையாகத்தான் ஒருவேளை இன்றைய நாளில் கோட்டாபய ராஜபக்ச சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ தெரியாது. செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று நேற்று முன்தினம் கடந்த ஒரு வாரங்களாக இலங்கையை பெருமளவில் பாதித்திருக்கக்கூடிய பேரிடர் சம்பவமானது ஒட்டுமொத்த இலங்கையுமே முடக்க நிலையில் இருக்கின்றது. எப்படி மீண்டு வருவது என்கின்ற பெரிய நெருக்கடிகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றன. முழுமையான விடயங்களையும் அரசுதான் கையாள வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது. மீட்பு பணிகளுக்காக அயல் நாடான இந்தியா, அதே போன்று பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து இலங்கைக்கு படையினரும் தன்னார்வ பணியாளர்களும் வருகை தந்தாலும் கூட அந்த மீட்பு பணியை துரிதகதியில் நடத்துவதில் ஒரு தாமத போக்கு இருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் பலரும் மறந்திருக்கக்கூடிய ஒரு விடயத்தை தான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றோம். பலருக்கும் ஞாபகம் இருக்கும். நான் உட்பட என்னோடு களப்பணியாற்றிய பல அரசு சார்பற்ற நிறுவனங்களின் முன்னாள் இந்நாள் பணியாளர்களுக்கு இந்த விடயம் ஞாபகம் இருக்கும். அந்த வகையில் பார்க்கின்ற போது இலங்கையில் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிடரை கையாள முடியாத ஒரு நிர்கதியான நிலையில் அரசு இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அரசு இதனை மேற்கொண்டு செல்ல முடியாது விட்டால் நீங்கள் எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று தொடர்ச்சியாக சஜித் பிரேமதாச வலியுறுத்துகிறார். இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக இலங்கையிலே இடம்பெறுகிற அல்லது உலகளாவிய ரீதியில் பல நாடுகளில் இடம்பெறுகிற ஒவ்வொரு அனர்த்தங்களையும் கையாளக்கூடிய நிலையில் யார் இருப்பார்கள் என்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அரசு அரசாங்கத்தினுடைய கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய இடர் முகாமைத்துவ பணி பணிகள் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரிகள் என்று பலரும் இருப்பார்கள். அதனை தாண்டி ஒரு நாட்டில் இடர் ஏற்பட்டவுடன் உடனடியாக அதற்கான களப்பணிகளை செய்யக்கூடிய முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசு சார்பற்ற நிறுவனம். அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இன்று இலங்கையில் இல்லாமையினுடைய வெளிப்பாடுதான் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருநெருக்கடி. இலங்கையில் யுத்தம் இல்லை, பல சூழ்நிலைகளால் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் வெளியேறிவிட்டன என்கின்ற ஒரு கருத்தை பலரும் கூறலாம். அவ்வாறில்லை வரலாறு. ஒவ்வொரு நாட்டிலும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் நீண்ட காலங்களாக களப்பணி செய்திருக்கின்றன, செய்து கொண்டிருந்தன. அந்த வகையில் பார்க்கின்ற போது கோட்டாபாய ராஜபக்ச எடுத்த ஒரு பிழையான முடிவு, மஹிந்த ராஜபக்சவின் அரசில் இடம்பெற்ற ஒரு பெரும் அநீதியின் வெளிப்பாடு அல்லது அவலம்தான் இன்று வரையும் இலங்கையிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்றால் யாரும் மறுப்பதற்கில்லை. அதனை பற்றி கதைப்பதற்கு யாரும் இல்லை. இன்று மஹிந்த ராஜபக்ச இனப்படுகொலை என்று சொல்வதற்கு கூட யாரும் தயார் இல்லாத நிலையில் இன ஒரு பெரும் இனப்படுகொலையை இலங்கை நிகழ்த்தி இருக்கிறது என்று கூறுகிற அளவுக்கு எங்களுடைய ஒரு சிறுமைத்தனமான நிலை மாறி இருக்கிறது என்று கூற வேண்டும். அரசு சார்பற்ற நிறுவனங்களை பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி மாவிலாறு யுத்தம் என்று மாவிலாறு அணை உடைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி வருகிறது. அன்று மாவிலாறில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஒரு சிக்கலான நிலைமை தொடர்ந்து வாகரையிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு இறுதியாக வன்னி வரை அந்த துயர சம்பவம் இடம்பெற்றது. அந்த துயர சம்பவம் இடம்பெற்ற போது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்கள் திரட்சி அதிகரித்த போது அங்கு அன்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு புகைப்படம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு ஒரு பெண்மணி உலங்கு வானூர்தியிலிருந்து இறங்கி செல்லுகின்ற போது அங்கிருந்த உலங்கு வானூர்தியினுடைய விமானியை பார்த்து இரு கரங்களையும் கூப்பி கண்ணீரோடு அவர் ஏதோ நன்றி சொல்லுவது போன்ற ஒரு அங்க வெளிப்பாடுதான் அதில் இருக்கின்றது. எனக்கு உடனடியாக ஞாபகம் வந்தது, முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து அரசு சார்பற்ற நிறுவனங்களை ஒரு குறித்த மணத்தியாலங்களுக்குள் வெளியேறும்படியாக அவசர அறிவித்தல் விடுத்தது வேறு யாருமல்ல, அன்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச. அதனுடைய நீட்சியாக அது தொடர்ந்து கொண்டிருந்து இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுத்தம் உக்கிரமடைந்த போது பெருவாரியான அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அந்த ம நிலப்பரப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டன. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், எதற்காக இதனை கூறுகிறோம் என்று. நீங்கள் இதனை முழுமையாக கேட்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதனுடைய புரிதல் வரும். அவ்வாறு பார்க்கின்ற போது அப்படியே தொடர்ந்து கொண்டு வந்த பின்னர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து அரசு சார்பற்ற நிறுவனங்கள் வெளியேற்றப்படுகின்றன. அதன் பின்னர் இடைத்தங்கல் முகாம்களுக்கு பொறுப்பாக இராணுவ அதிகாரிகள் நியமிக்கப்படுகிறார்கள். இடைத்தங்க முகாம்களுக்கான மேற்பார்வையை கூட அரசு சார்பற்ற நிறுவனங்கள் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுத்துகிறது. அந்த மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் கோட்டாபய ராஜபக்ச கடுமையான உத்தரவு. கோட்டாபய ராஜபக்சவை பொறுத்தவரையில் அவர் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி போன்றுதான் அன்று செயற்பட்டார். அதன் பின்னர் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கு வழங்குகின்ற வருடத்துக்கான அனுமதி ஆறு மாதத்துக்கு குறைக்கப்பட்டு பின்னர் மூன்று மாதமாக்கப்பட்டு பின்னர் ஒரு மாதமாக்கப்பட்டு பின்னர் அப்படியே துரத்தப்பட்டது. அவ்வாறு அன்று யுத்த காலத்தில் அரசு சார்பற்ற நிறுவனத்தை ஒரு சுயநலனால் வெளியேற்றிய இதே மஹிந்த ராஜபக்ச, இதே கோட்டாபய ராஜபக்சவின் ஒரு பெரும் வரலாற்று பிழையினால் தான் இன்று இலங்கை கண்டிருக்கக்கூடிய பேரவலத்தில் கூட மீட்பு பணிகளோ அல்லது அதனை அடுத்திருக்கக்கூடிய தன்னார்வ பணிகளிலோ ஈடுபடுவதற்கு அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இல்லாமல் இருக்கின்றது. நீங்கள் கூறலாம், யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அரசு சார்பற்ற நிறுவனம், சில அடிப்படையான சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இலங்கையிலிருந்து அவை வெளியேறி இருப்பதற்கு முழு பொறுப்பை ஏற்க வேண்டியது வேறு யாரும் அல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அன்றைய கால பகுதியில் பணியாற்றிய முன்னாள் ஜனாதிபதி உண்மையில் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச போன்றவர்களை எல்லாம் சிறையில் வைத்து அவர்களுடைய வாழ்நாளை முடிக்க வேண்டியது கடமையாக இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இன்று இலங்கையில் இடம்பெற்ற பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்திருக்கக்கூடிய பேரிடரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த பேரிடரை கவனிக்கக்கூடிய அரசு சார்பற்ற நிறுவனங்களாக இருக்கலாம், அனைத்தையும் சீண்டி சீண்டி அனைத்தையும் வெளியேற்றி இன்று அந்த நாடு ஒரு இக்கட்டான நிலை அடைகின்ற போது அதனை சமாளித்துக் கொள்வதற்கு முடியாமல் தவிப்பதற்கு பிரதான காரணம் அரசு சார்பற்ற நிறுவனங்கள். சரி, அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எவற்றை சாதித்து விடும் என்று நீங்கள் கேட்கலாம். அரசு சார்பற்ற ஒவ்வொரு நிறுவனத்திடமும் இவ்வாறான ஒரு பேரனர்த்தம் வருகின்ற போது அதனை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் அவர்களிடம் சில கட்டுமானங்கள், சில பொறிமுறைகள் இருக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு அரசு சார்பற்ற நிறுவனமும் இதற்கு தயார் நிலையில் தான் இருந்திருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. அதனோடு பயணித்தவர் என்ற வகையில் அது தொடர்பாக எம்மிடமும் சில தரவுகள் அன்றைய நாட்களில் இருந்திருக்கின்றன. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் அந்த மக்களுக்கு இப்படி ஒரு பேரிடர் ஏற்படுகின்ற போது அல்லது ஒட்டுமொத்த இலங்கையிலும் இந்த பேரிடர் வருகின்ற போது மீட்பு பணியிலே ஈடுபடக்கூடியவர்கள், மருத்துவ பணியிலே ஈடுபடக்கூடியவர்கள், அதுக்கப்பால் சிறுவர்கள், முதியவர்கள் என்று பலரை அவர்கள் தொடர்பான தேவைகளை கவனிக்கக்கூடியவர்கள், விசேட தேவையுடையவர்களை பராமரிக்கக்கூடியவர்கள், பல கட்டுமானங்கள் இருக்கும். ஆனால் எந்த ஒரு கட்டுமானங்களையும் அரசால் முழுமையாக நடைமுறைப்படுத்த முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பிரதேச செயலகம் இப்போது இருக்கின்றது என்றால் கண்டி பிரதேசத்திலே, அந்த கண்டி பிரதேச செயலகத்திலே ஐந்து பிரதேச செயலகங்களில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். எனவே ஏனைய இடங்களிலிருந்து ஊழியர்கள் சென்று பணியாற்றுவது என்பது அந்த பிரதேசத்திலும் ஒரு நெருக்கடி நிலை. அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இருக்கும் என்றால் அதற்கான ஒரு பொறிமுறை இருக்கும். அந்த பொறிமுறை இருந்திருக்குமாக இருந்தால் இன்று அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டாலும் கூட அயல் நாட்டினுடைய உதவி தேவை வந்திருக்காது என்பதுதான் இங்கு கூறப்படக்கூடிய விடயமாக இருக்கிறது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்திகள் எல்லாம் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒருவர் மரணித்திருக்கின்றார். அந்த மரணத்தில் கூட மனித தவறுகள் பல இடம்பெற்றிருக்கின்றமையை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அந்த குறித்த உலங்கு வானூர்தியினுடைய விமானியவர்கள் தரையிறங்குவதற்கு முற்பட்ட போது அந்த வீதியின் வீதி பகுதியிலே நின்று புகைப்படங்களும் வீடியோக்களும் எடுத்துக் கொண்டிருந்தவர்களை நோக்கி தன்னுடைய கைகளை அசைக்கின்றார், சற்று அகன்று செல்லுங்கள் என்று. இந்த அனர்த்தங்கள் இடம்பெற்ற இடம்பெற்ற பின்னர் அது அதிகளவான பேரனர்த்தங்கள் இடம்பெறுவதற்கு காரணமாக இருப்பது மனித தவறுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித தவறுகளால் தான் ஒரு விமானியுடைய உயிர் இழக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு இக்கட்டான நிலையில் உலங்கு வானூர்திகள் போதுமான அளவில்லை, விமானிகள் இல்லை, பணிக்கு பணியாளர்கள் இல்லாத சூழ்நிலையில் ஒரு திறமை வாய்ந்த ஒரு விமானியை இப்போது இழந்திருக்கின்றது. அவருடைய இழப்பு என்பது அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இப்போது மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒருவரை இழந்திருக்கிறது என்றால் இதற்கு மனித தவறுகளும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மீட்பு பணியிலே உலங்கு வானூர்தியை செலுத்தக்கூடிய பெண்களும் கூட இப்போது களத்திலே இறங்கி இருக்கிறார்கள். பெண் விமானிகள் கூட அங்கு உலங்கு வானூர்தியை இயக்குகின்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த பேரிடரிலிருந்து மீட்பதற்கு பெண்களும் களமிறக்கி இருக்கின்றமை உண்மையில் இங்கு ஒரு பாராட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரிலிருந்து ஒட்டுமொத்தத்தில் மீட்க வேண்டும் என்கின்ற சிந்தனை எல்லோரிடமும் எழுந்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலே பயன்படுத்தக்கூடிய அல்லது இலங்கையில் ஏற்படக்கூடிய பேரிடரிலே உதவுவதற்காக இந்தியாவிலிருந்து அவசரமாக தேவைப்படும் விரைவாக பயன்படுத்தக்கூடிய கள மருத்துவமனையை எழுபது பணியாற்றக்கூடிய எழுபது பணியாளர்களை கொண்ட சிறப்பு அணியொன்று இலங்கை நோக்கி வருகை தந்திருக்கின்றது. இந்த வருகை தந்த பின்னர் இன்னும் ஒரு விடயத்தை நேற்று வலியுறுத்தி இருந்தோம். இப்போது இலங்கை அரசு கேட்காமலே பல விடயங்களை இந்திய அரசு தன்னார்வ பணியாக செய்து கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பிட்ட பேரிடர் பகுதிகளுக்கு சுகாதார உதவிகளை வழங்குவதில் இந்த மருத்துவ குழு, அந்த மருத்துவ அணி சிறப்பு செயலாற்ற உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக அந்த மருத்துவ அணியில் இராணுவ மருத்துவ அதிகாரிகள் பலரும் இணைந்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம், குறிப்பாக பல சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்களால் ஒரு நாட் தன்னுடைய நாட்டுக்குள் எவ்வாறு ஒரு பேரிடர் ஏற்பட்டதோ அவ்வாறு செயற்படுவது போன்றுதான் இப்போது அவருடைய செயற்பாடு இருக்கின்றது. அதாவது இந்தியாவில் ஏற்பட்ட பேரிடருக்கு இணையான ஒரு பேரிடரைத்தான் இலங்கை சந்தித்திருக்கிறது போன்றுதான் அவருடைய உதவி செய்கின்ற அந்த உள்ளுணர்வு இருக்கின்றது. அரசியல் கருத்து வேறுபாடுகள், விமர்சனங்களை எல்லாம் தாண்டி பதுளையை மீண்டும் கட்டியெழுப்ப மாத்தறையிலிருந்து படையெடுத்த பொதுமக்கள், பதுளை நகரம் என்று ஒரு நிலை குலைந்து அல்லது உருக்குலைந்து இருக்கின்ற போது அதனை கட்டியெழுப்புவதற்காக மாத்தறையில் இருந்து ஒரு பெரும் அணியொன்று அங்கு சென்றிருக்கின்றது. பதுளை மாவட்டத்தால் பாதிக்கப்பட்ட பேரழிவை தொடர்ந்து சேதமடைந்த பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்பும் நோக்கில் மாத்தறை மாவட்டத்திலிருந்து எண்ணூற்று இருபத்தி நாலு பேர் கொண்ட சிறப்பு குழு ஒன்று பதுளைக்கு சென்றிருக்கின்றது. இக்குழு தங்கள் உழைப்பை மட்டுமல்ல புனரமைப்பு பணிகளுக்கு தேவையான இயந்திரங்களையும் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். பெக்கோ, அகழ்வாராய்ச்சியாளர்கள், அதே போன்று தண்ணி பவுசர்கள், சுத்தப்படுத்தக்கூடிய உபகரணங்கள் என்று பலதரப்பட்ட பொருள். உண்மையில் இது பாராட்டப்பட வேண்டிய, இதனைத்தான் அந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் என்று கூறினோம். இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இருந்தால் எவ்வாறு துரிதமாக செயற்பட முடியுமோ இவ்வாறு இன்றைய காலப்பகுதியில் தான் கோட்டாபய ராஜபக்ச மனச்சாட்சியோடு இருந்தால் அவர் உண்மையில் இதனை ஞாபகப்படுத்துவார் என்று நினைக்கின்றோம். அவருக்கு அந்த ஞாபகம் இருக்கிறதா தெரியாது. அவர் உண்மையில் ஜனாதிபதியாக வருவதற்கு தகுதியானவரா என்றும் தெரியாது. இவ்வாறான ஒரு நெருக்கடி இருக்கிறது. இந்த நிபுணர் குழுவில் பல தன்னார்வ உள்ளூர் குழுக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஊடக குழுக்கள் என பாரிய குழு ஒன்று சென்றிருக்கிறது. பல்வேறு சிரமங்கள் இருந்த போதிலும் மாத்தறை சகோதரத்துவம் பதுளை மாவட்டத்துக்கான செயற்பாடு என்பது உண்மையில் பாராட்டப்பட வேண்டி இருக்கின்றது. இவ்வாறாக ஒட்டுமொத்தத்தில் பல அர்ப்பணிப்புகளையும் பல செயற்பாடுகளையும் இன்று இலங்கை தீவிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்று இருந்திருக்கும் என்றால் அதனுடைய தன்மை இன்று ஒட்டுமொத்தமாக இலங்கை அரசினுடைய வேலைப்பளு குறைந்திருக்கும். மாவட்ட ரீதியாக அவர்களுடைய மீட்பு பணி தொடர்ந்திருக்கும். இன்று அயல் நாட்டிலிருந்து மீட்பு பணியாளர்கள் வர வேண்டிய தேவை இருந்திருக்காது. இத்தனை காரியங்களினுடைய பின்னடைவுகளுக்கும் பொறுப்பேற்கக்கூடியவர் கோட்டாபய ராஜபக்ச. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய அரசியல்வாதிகளை உங்களிடம் ஒரு தயவான வேண்டுகோள், இந்த நிலைமை ஏற்படுவதற்கு காரணமானது யார் என்று தேடி பாருங்கள். அரசு இதற்கு காரணம் என்று உங்களுடைய குற்றச்சாட்டு ஒரு புறம் இருக்கட்டும், அரசை விமர்சிப்போம், மாற்றமில்லை. அரசு விமர்சிக்கப்பட வேண்டும், பல குறைபாடுகள் இருந்தால் அரசுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும், அரசு திருந்த வேண்டும், அதில் மாற்றமில்லை. ஆனால் இந்த பேரிடர் ஏற்பட்ட போது அதனை எதிர்கொள்ளக்கூடிய அதாவது மனித சக்தியை வலுவிழக்க செய்ததற்கு யார் காரணம்? கோட்டபாய ராஜபக்ச என்கின்ற ஒரு மனிதனால் ஒட்டுமொத்த நாடும் சீர்குலைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பலர் கூறுவது போன்று ஆஹ் சர்வதேச அரசியல் நிகழ்ச்சி நிரல் இருக்கலாம், ஆனால் அந்த நிலையை ஏற்படுத்தியதும் கோட்டாபய ராஜபக்ச. இன்று அரச சார்பற்ற நிறுவனங்கள் பணி முடிந்து சென்றது வேறு, பல அரச சார்பற்ற நிறுவனங்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டன. இந்த வெளியேற்றப்பட்ட பின்னணியில் இருந்தவரும் கோட்டாபய ராஜபக்ச. ஒவ்வொரு அரசு சார்பற்ற நிறுவனங்களும் ஒவ்வொரு கொள்கை திட்டத்தை வேலை செய்யும். எல்லா அரசு சார்பற்ற நிறுவனங்களும் நிவாரணம் கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் மலசல கூடங்களை பார்க்கும், இன்னொரு அரசு சார்பற்ற நிறுவனம் மருத்துவ உதவிகளை பார்க்கும், இன்னொரு அரசு சார்பற்ற நிறுவனம் குழந்தைகளுக்குரிய பணியை பார்க்கும், இன்னும் ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் பெண்கள் வயோதிபர்களுக்கான பணியை பார்க்கும். இவ்வாறு ஒரு ஒரு அவர்களிடம் ஒரு கட்டுமானம் இருந்தது. இந்த கட்டுமானத்தை சீர்குலைத்து இன்று கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு சர்வாதிகாரி எவ்வாறு ஹிட்லர் எல்லாம் ஒரு மனித உயிரை கொலை செய்து ஆஹ் ரசிப்பாரோ அதற்கு இணையாகத்தான் ஒருவேளை இன்றைய நாளில் கோட்டாபய ராஜபக்ச சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ தெரியாது. காரணம் என்னவென்றால் இவ்வாறான பேரவலங்கள் எல்லாம் இடம்பெறுவதற்கு எங்களுடைய மனித தவறுகள் தான் காரணமாக இருக்கிறது. இந்த தவறினுடைய பிரதான சூத்திரதாரியாக இருக்கக்கூடியவர் கோட்டாபய ராஜபக்ச, அதாவது நாமல் ராஜபக்சவின் உறவுக்காரர். எனவே இவ்வாறான தவறுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த தவறுகளுக்கு யார் காரணம் என்றெல்லாம் நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமல்லாது இப்போது மன்னார் மாவட்டத்திலே வன்னி பெருநில பரப்பிலே ஒரு நிவாரண பணி இடம்பெறுகிறது. நாங்கள் சொல்லித்தாரதை சொல்லுங்கள், நாங்கள் சொல்லுவதை சொல்லுங்கள். இவ்வாறான நிவாரணங்கள் எல்லாம் ஏன் ஐயா பண்றீங்க?
நான் உண்மை எங்களுக்கு போன முறையும் ஒரு தரம் இதுக்குள்ள ஒரு தரம் வந்து ஒன்றும் செய்ததில்லை. இந்த முறை தான் வந்து நாங்கள் இதில் கண்டாப்புல இதில் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு உதவியே செய்திருக்காங்க. அதுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவருக்கு இப்படி பிள்ளைகள் இருக்கிறபடியால் எங்களுக்கு இந்த பிஸ்கெட் தந்த உதவிக்காக நன்றி சொல்லுவோம்.
அந்த மக்களை வருத்தாதீர்கள் யாரும். அதாவது நிவாரணம் பெறுகின்ற அந்த சூழல் அந்த மக்களுக்கு இன்று வரவில்லை. அந்த மக்கள் நிவாரணம் பெறுவதற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனையும் நீங்கள் ஒரு முறை பாருங்கள். அங்கு ஒரு முன்னா இப்போது இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியின் தலைவரின் உறவினர் ஒருவர் நிவாரணம் கொடுக்கின்ற போது அவர் கூறுகின்ற விடயத்தை பாருங்கள், அந்த காணொலிகளை பாருங்கள். அது பார்க்கின்ற போது உங்களுக்கு புரியும். எனவே ஒரு விடயத்தை தான் இந்த தளத்திலே கூறிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இன்று மனித தவறுகளால் தான் இத்தனை அனர்த்தங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த மனித தவறின் மூல காரணமாக இருக்கக்கூடிய இலங்கை என்கின்ற ஒரு அழகிய தீவை சீர்குலைத்து இரத்த வாடை அடிக்க வைத்து மக்களை பிணக்குவியலில் குவிக்க வைத்த இந்த மஹிந்த ராஜபக்ச அரசுதான் இன்று இருக்கக்கூடிய இந்த நிலைக்கும் காரணம் என்பதை இந்த இடத்திலே யாரும் மறந்துவிட முடியாது. நாங்கள் மறந்து விட்டோம். ஆனால் எனக்கும் கூட ஒரு மூத்தவர் ஞாபகப்படுத்தினார், மீட்பு பணிக்கு ஆட்கள் இல்லை, இந்தியாவிலிருந்து வர. இவை அத்தனைக்கும் காரணம் கோட்டாபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு பிழையான வழிநடத்தல் அல்லது பிழையான செயற்பாடு என்பதை அவர் வலியுறுத்தியிருந்தார். எனவே இவ்வாறான தவறுகள் இடம்பெறுகிற போது இனியாவது இவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் அரசு மீது விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனால் அரசு இந்த கட்டுமானங்களை இனி வருகின்ற நாட்களிலாவது ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கையோடு சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களை நோக்கி அரசு ஒரு பகிரங்க அழைப்பை உண்மையில் ஜனாதிபதி அவர்கள் விடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறார். பிரதமர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிவிப்பு போதுமானதாக இல்லை என்று உணரப்படுகிறது. எனினும் சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகளை உடனடியாக அழைக்கின்ற வகையில் ஜனாதிபதி ஒரு அவசர அழைப்பை விட வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையின் ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிடர் கால பகுதியில், அதாவது இந்த பேரிடரின் பின்னர் மீட்பு பணி என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த மீட்பு பணிகளை செய்யக்கூடிய வகையில் அனைத்து செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று அனைவரையும் இந்த தளத்திலே கேட்டுக்கொள்வதோடு அரசு விரைந்து இது தொடர்பில் ஒரு பகிரங்க அழைப்பு விட வேண்டும். பிரதமர் அவர்கள் தொடர்ச்சியாக ராஜதந்திரிகளை சந்தித்தாலும் அது போதுமானதாக அல்ல. சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உதவிகள் உடனடியாக இலங்கைக்குள் எடுத்து வரப்பட வேண்டும். அவ்வாறு எடுத்து வரப்பட்டால் மட்டும்தான் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அடுத்த சமூகத்துக்கான ஒரு கட்டுமானத்தை உருவாக்க முடியும். எல்லோருடைய உதவிகளும் இருக்கட்டும், ஆனால் அரசு சார்பற்ற நிறுவனங்களை நோக்கி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த விடயத்திலும் உடனடியாக உங்களுடைய அழைப்பு ஒன்று தேவையாக இருக்கிறது. நீங்கள் விரைந்து முடிவெடுங்கள். இலங்கையை விரைவாக மீட்டெடுக்க முடியும். மலையகமோ கம்பகாவோ கொழும்போ வடக்கு கிழக்கோ அங்கு இருக்கக்கூடிய அத்தனையும் நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அன்புறவுகள். உங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். அரசியல் வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகளை கதைக்கக்கூடிய நேரமும் காலமும் இதுவல்ல. நீங்கள் அவசர அழைப்பொன்றை விடுங்கள். இந்த மீட்பு பணிக்கு சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பணியாளர்கள் மிக மிக அவசியமாக இருக்கிறார்கள். அந்த அவசியத்தை உணர்ந்து அல்லது நீங்கள் நல்ல ஆலோசனையை பெற்று இந்த விடயத்தை கையாளுவீர்களாக இருந்தால், அதாவது அனர்த்தத்தை தவிர்த்து மக்களை மீட்கின்ற பணி மிகவும் துரிதமாக இடம்பெறும் என்று இந்த தளத்தில் கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.